அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்யுது, அதனால் எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இவங்க பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பாண்டி முனீஸ்வரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பாண்டி முனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முனீஸ்வரரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களில் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது. மேலும் இவர்களை நீங்கள் நேரில் தான் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணுங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் ரிஷப ராசியில் இருக்கார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கார், புதன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜூன் 12ஆம் தேதி மிதுனத்திற்கு செல்ல போகிறாரு சுக்கிர பகவான். மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் சஞ்சாரம் செஞ்சு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சந்திரன் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளை பயணம் செய்கிறாரு. மிதுனம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதனால் எந்த ஒரு முதலீடு விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, முழு கவனத்தை செலுத்தி நீங்கள் செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரசனை போலவே கோலோச்சும் ஆற்றலை மிக்க சூரிய பகவான அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் சிம்ம ராசிக்காரர்கள். மேலும் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 10வது வீட்டில் இந்த 7 நாட்களில் அமர்றாரு. இதனால் சூழ்ச்சிகளால் உங்களை வீழ்த்த நினைத்தவங்க சோர்வடைந்து போவார்கள். மேலும் எத்தனையோ இடையூறுகள் வந்தாலுமே உங்களுடைய தொழிலுக்கு பங்கம் வராது.
நீங்க காட்டும் அக்கறை.
சந்திர பகவானின் சஞ்சலங்கள் கூட இந்த 7 நாட்களில் மனதிற்கு சில சங்கடங்களை கொண்டு வந்தாலுமே சாதுர்த்தியமான போக்கால அதை நிவர்த்தி செய்து விடுவீர்கள்.
மேலும் தொழிலுக்கு தேவையான கடன்களை பெறுவதில் வெற்றி அடைவீர்கள். அதே போல் செவ்வாய் பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் வந்து எத்தனாவது இடத்துல அமர போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் புதிய ஆர்டர்களை பெறும் தொழிலில் போட்டியாளர்களை பொறாமைப்பட வைப்பீர்கள். மேலும் அரசு பணியாளர்கள் அதிக வருமானம் பெறுவார்கள். இதனால் ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சியோடு காணப்படுவார்கள். மேலும் புதன் பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 10வது இடத்துல அமரப்போறாரு. இதனால் வருமா வராதா என்று நினைத்த பணம் கைக்கு வந்து சேர்ந்து மகிழ்ச்சியில் உள்ளாக்கும். மேலும் சிறு வியாபாரிகள், கடை வைத்திருப்பவங்க கணிசமான லாபத்தை இந்த 7 நாட்கள் பெற முடியும். மேலும் குரு பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 10வது இடத்தில் அமர்வதால் பேசிய திருமணங்கள் நின்று போக வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் நெருங்கிய உறவினர்கள் வருகையால் துக்க காரியங்கள் நடக்கலாம். சுக்கிர பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 10 மற்றும் 11ஆம் இடத்தில் அமர்வதால் கலைத்துறையில் இருப்பவங்க வெளிநாடு செல்வார்கள். மேலும் வழக்கறிஞர்கள் தொழிலை திறன்பட நடத்துவார்கள். மேலும் மருத்துவர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த 7 நாட்கள் மகத்தான சாதனை படைப்பார்கள். மேலும் ராகு பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில 8வது இடத்துல அமர்வதால் செலவு கைமீறி போய் கடன் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் உங்களுக்கு அமையக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 2வது இடத்துல அமர்வதால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாமல் தடுமாற்றம் அடைவீங்க. அதனால் யாருக்குமே எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அப்படி நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அது உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்து நன்கு யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் கொடுங்க. மேலும் உங்களுக்கு 11 மற்றும் 12ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானமாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவெல்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரங்க அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, அவங்க என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்து அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பாண்டி முனீஸ்வரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பாண்டி முனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள்.
மேலும் சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரையில் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, களத்திர ஸ்தானத்துல சனி, அஸ்தமஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல புதன், சுக்கிரன், சூரியன், குரு என 4 கிரகங்கள் நிலை உங்களுடைய ராசியில அமைஞ்சிருக்கு.
மேலும் கிரக மாற்றங்களானது 9/6/2024 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. இதனால் உங்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலை தேரும், செலவு கட்டுக்குள்ளே இருக்கும், காரிய தடைகள் அனைத்துமே நீங்கும், தொட்டதெல்லாம் துவங்கும் காலமாக தான் உங்களுக்கு இந்த 7 நாள் அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய தந்தையாரின் நலனில் அக்கறை அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் தேவைப்படுது. கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருள் ரீதியாக இருந்தாலும் சரி, பண ரீதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் முக்கியமாக கொடுக்குற விஷயமா இருந்தாலும் சரி, வாங்குற விஷயமா இருந்தாலும் சரி, பார்த்து ஒரு நோட்டு போட்டு நோட் பண்ணி வச்சுக்கிறது அவசியமான ஒரு விஷயமா இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க நீங்கள் திருப்பி வாங்குற அப்படின்னா, நீ எப்போ கொடுத்த, என்கிட்ட கொடுக்கவே இல்லை அப்படின்னு கூட அவங்க சொல்கிற அளவுக்கு காலங்கள் அப்படி அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மெத்தமான போக்கு காணப்பட்டாலுமே பணவரத்து உங்களுக்கு நன்றாகவே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் சரக்குகளை கவனமாக கையாளுவது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். உத்தியோக தொடர்பான இடம் மாற்றங்கள் உண்டாகலாம். கேட்ட பதவி உயர்வு கிட்டும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாகவும் நாட்களாகவும் இந்த நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரையில் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்து குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். உறவினர்களுக்கு விருப்பம் இல்லாத காரியத்தில் தலையிட வேண்டிய நிலைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேதுவின் சஞ்சாரம் இந்த 7 நாட்களில் இருப்பதால் உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக அளவில் நாட்டம் ஏற்படும்.
மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசினியர்களுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். அந்த பலன் கூட உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயமாகத்தான் அந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். மேலும் கொடுக்கல் வாங்குதல்ல கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. பணவரத்து உங்களுக்கு குறையக்கூடும். மாணவர்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 7 நாட்களில் கல்வியில் நாட்டம் உண்டாகும். போட்டிகள் அனைத்தும் விலகும். சக மாணவர்களோடு இருந்து வந்த மனக்கசப்புகளும் நீங்கும். மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வணங்க எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ நீங்கள் சிம்மராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் பிரதோஷம் அன்னைக்கு நந்தி பகவானையும் சிவபெருமானையும் மனதார பிரார்த்தனை செய்து விரதம் இருந்து உங்களால் முடிந்த விஷயங்களை அபிஷேகம் செய்யறதுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய விதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாண்டி முனீஸ்வரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பாண்டி முனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.